ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி நம்ம மிராக்கல் டைம்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடிங்க நம்மளோட வீடியோ இன்றைக்கி எதை பற்றினா, பிரதர் ஒருத்தங்க நம்மளோட சப்ஸ்கிரைபர் அவங்க நேற்று தான் அந்த அண்ணா வந்து எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. என்னன்னு சொல்லி பண்ணியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம வீடியோ வந்து பார்த்துட்டு வந்துட்டுருக்காங்க, பல நல்ல வீடியோக்கெல்லாம் போட்டிருக்கீங்க, நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது, நான் பார்த்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமெல்லாம் சொல்லியிருக்கீங்க, ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நன்றி பிரதர். அவங்க சொன்ன இன்னொரு விஷயம் என்னென்னா, முருகனை பற்றி நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கீங்க சிஸ்டர், எனக்கு தெரிஞ்ச ஒரு இன்ஃபர்மேஷன் நான் வந்து சொல்கிறேன். இன்றைக்கி வந்து நான் நல்லா இருக்கேன்னா அதற்கு காரணம் எனக்கு வந்து இன்னொருத்தங்க எனக்கு சொல்லிக் கொடுத்த இந்த மெத்தட் நான் ஃபாலோ பண்ணி இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன். அதே மெத்தடை வந்துட்டு நீங்கள் மற்றவங்களுக்கும் வந்து கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க. இது எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் சிஸ்டர். நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட உங்கள் சப்ஸ்கிரைபர்கிட்ட நீங்கள் சொல்கிறதும் சொல்லாதும் உங்களோட விருப்பம். எனக்கு வந்து இது சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை கிருத்திகை, திரையோதசி, பிரதோஷம் எல்லாம் கூடி நமக்கு ஒரு அருமையான ஒரு நாளாக வந்து நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வருது. ஸோ இந்த கிருத்திகை டைமில் சொல்கிறதுங்கிறது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படிங்கிறனால உங்ககிட்ட இதை சொல்கிறேன் சிஸ்டர் அப்படின்னு அந்த அண்ணா வந்து எனக்கு இந்த மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. அவர் சொன்ன விஷயத்த நான் உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு அது கேட்டோன்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பரவாயில்ல, நமக்கு தெரியாத பல விஷயங்கள் எங்கெங்கிருந்தோ வந்து இந்த கடவுள் நமக்கு வந்து உணர்த்துறாரே, பல விஷயங்கள் நமக்கு யார் மூலமாகவாச்சும் வந்து சொல்கிறாங்களே அப்படின்னு ஒரு சந்தோஷம் கிடச்சிது. எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயங்களும் யார் சொன்னாலும் வந்து நான் அப்படியே கொட்டுற இடம் உங்ககிட்ட மட்டும்தான். அதை அப்படியே எடுத்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயங்களையும் நான் உங்ககிட்ட வந்து அப்படியே கொடுத்துட்ருக்கேன். ஸோ இதையும் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. லைஃப்பில் வந்து எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம் இதெல்லாம், இதெல்லாம் ஃபாலோ பண்ணால் கூட நம்ம ஒரு அடுத்த ஸ்டெப்பு போக முடியும் அப்படிங்கிறத அந்த பிரதர் வந்து சொன்னாங்க. கேட்கவே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் பிக்சரில் பார்த்துட்டு இருக்க இந்த இமேஜ் வந்துட்டு நம்மளோட சகோதரி அவங்க வீட்டில் வராகி அன்னைக்கு செஞ்சு வச்சு ஒரு அருமையான ஒரு அலங்காரம், ஜடையெல்லாம் பின்னி ரொம்ப அருமையாக வந்து இருக்காங்க. பார்க்கவே க்யூட்டாக. உங்களுக்கு பிடிச்சிருக்கா, எப்படி இருக்காங்க அன்னை அப்படிங்கிறத பார்த்துட்டு சொல்லுங்கள். இன்னொரு சகோதரி வந்து மிராக்கல் டைம் ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க, அதையும் பார்த்துடலாங்க. நான் பேசுகிறது கொஞ்சம் இப்பப்போ தான் கொஞ்சம் தெளிவாக பேசிகிட்டு இருக்கேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கோல்டு வந்து இன்னுமே கொஞ்சம் சரியாகலை, அதனால் என்னோடய பழைய வாய்ஸ் திரும்பி கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் போல இருக்குது. பத்தாவதுக்கு நான் பேசும்போது எனக்கு பின்னாடி வேறு எங்கள் வீட்டு பக்கத்தில் கொஞ்சம் வேலை நடந்துகிட்ருக்கு, அந்த மிஷினெல்லாம் ஓடுற சவுண்டெல்லாம் கேட்குது, அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு நம்ம சகோதரி ஒருத்தங்க சிங்கப்பூரில் இருக்காங்க. அவங்க வராகி அன்னையோட தீவிரமான ஒரு பக்தை. அவங்க வந்துட்டு வராகி அன்னையை எங்கேயாவது பார்க்கணும் அப்படின்னு தேடும்போது வானத்தில் வந்து அம்மா எனக்கு காமிச்சு கொடுத்தாங்க, சிஸ்டர் இங்கே கூட அவங்க இருக்காங்க பாருங்க அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாக இதை அனுப்புன ஒரு விஷயம் தான் இது. ரவுண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் கூட உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா அப்படியே வராகியோட ரெண்டு கண்ணு அந்த மூக்கெல்லாம் வந்து அழகாக தெரிகிற மாதிரியான ஒரு போஸ்ட் வந்து காமிச்சு கொடுத்துட்ருக்காங்க. பார்த்துட்டு இருக்க உங்கள் கண்களுக்கும் எனக்கும் இது ஃபீல் ஆகுது, இது வராகி அன்னை தான், அவங்க இல்லாத இடமே இல்லை அப்படின்னு சந்தோஷமாக ஃபீல் ஆச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சந்தோஷமாக நானும் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை தொடர்ந்து பல சித்தர்கள் குறிப்புகள், அனுபவபூர்வமான பல விஷயங்கள் நான் சொல்லிகிட்ருக்கேன். அப்போ தான் ஒரு ஒரு குறிப்புகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும், சரிங்களா? ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற அந்த விஷயம் வந்து இந்த பிரதர் வந்துட்டு என்கிட்ட சொன்னாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது என்னன்னா, அவர் ரொம்ப கஷ்டப்பட்ட முருகனோட தீவிரமான ஒரு பக்தர் இவங்க.
ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு காலத்தில் வந்துட்டு என்னடா செய்ய போகிறோம், எப்படி வாழ போகிறோன்னு கூட எனக்கு வழி தெரியாத ஒரு சூழ்நிலையில் நான் வந்து முருகனோட காலை வந்து பிடிச்சிக்கிட்டேன். எனக்கு எப்படியாவது வந்துட்டு படியேறி உன் சன்னதிக்கு நான் வந்துட்டே இருக்கேன், எனக்கு ஒரு ஏற்றத்தை கொடு அப்படிங்கிற மாதிரி நான் அவரோட காலடி தான் வந்து பிடிச்சேன். அப்போ ஒரு பெரியவர் வந்து அவங்களுக்கு சொன்ன ஒரு விஷயம், முருகன்கிட்ட நீ எல்லாம் பண்ணுற சரிப்பா, அவரை நம்பிக்கையோட பிடிச்சிக்கோ, ஏன்னா அவர் பயங்கரமான சோதனை பண்ணுவார். இருந்தாலும் வந்து ஒரு சின்ன விஷயத்த நான் சொல்கிறேன், நீ எங்கே போனாலும் சரி என்ன பண்ணாலும் இந்த ஒரு விஷயத்த வந்து செஞ்சுட்டு போ, நீ உனக்கு அது வெற்றியாக தான் கிடைக்கும். இதை மட்டும் வாழ்நாள் முழுவதும் நீ ஃபாலோ பண்ணிப்பாரு, நீ எப்படி இருப்பங்கிறது என்னைக்கா ஒரு நாள் நான் உயிரோடு இருந்தேன்னா வந்து நீ என்னை பார்த்து சொல்லுவ, ஐயா நான் இன்னைக்கு நீங்கள் சொன்ன விஷயத்த ஃபாலோ பண்ணி இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீ வந்து சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தைகளை தான் இன்னைக்கு நான் உனக்கு சொல்ல போகிறேன். இதை எப்போவுமே மறக்காத, ஒரு நோட்டில் கூட நோட் பண்ணி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு பெரியவர் வந்துட்டு அந்த அண்ணா கிட்ட சொன்னதாக சொல்லி அந்த விஷயத்த வந்து சொன்னாங்க. அது என்னன்னு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் கேலண்டரில் பார்க்குறீங்களா, நாளைக்கு இருபத்தி நாலாம் தேதி டைமிங் பாருங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கு. ஆக்சுவலி நேற்று போட்ட வீடியோவில் வைகுண்டா ஏகாதசி இன்னைக்கு தான் இன்றைக்கி இருக்குங்க. டைமிங் ஏகாதசி வந்து நேற்றே தொடங்கிருச்சு. நேற்று தொடங்கி இன்றைக்கி சிக்ஸ் தேர்ட்டியோட ஏகாதசி டைமிங் வந்து முடியுது. ஒரு சில கோவில்களில் வந்துட்டு இன்றைக்கி தான் வந்து சொர்க்கவாசல் திறப்பு, சில கோவில்களில் நேற்றே வந்து பண்ணியிருக்காங்க. அது வந்து டிஃப்ரென்ஸ் ஆகும், சரிங்களா? ஏன்னா அதனால தான் உங்களுக்கு டைமிங் சொல்லி நான் ஏகாதசி எப்போ தொடங்குது எப்போ முடியுதுங்கிற டைமிங்ஸ் உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன், சரிங்களா? இது வந்துட்டு உங்களுக்கு எதுக்குன்னா டைமிங்ஸ் வந்து காமிச்சிருக்குங்க. அதாவது திரியோதசி வந்து எப்போ வருது, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உங்களுக்கு காலையில் ஏழு பதிமூணுக்கு அப்புறம் திரியோதசி உங்களுக்கு இருக்குது. திரியோதசினாலே அப்போ பிரதோஷமும் உங்களுக்கு டைமிங் வந்து தொடங்கிரும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு கிருத்திகை அந்த கார்த்திகை வந்துட்டு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஃபுல்லாக உங்களுக்கு ராத்திரி பத்து பதினாலு வரை உங்களுக்கு கார்த்திகை அந்த இது இருக்குது, சரிங்களா? இது வந்து டைமிங்காக வேண்டி உங்களுக்கு அதை மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன், எந்த டைமிங்லேருந்து எது வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறது. ஸோ நீங்கள் இந்த பரிகாரம் செய்கிறவங்க கிருத்திகையில் தான் செய்யணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது, எப்போ வேணாலும் இதை நீங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத அவங்க சொன்னாங்க. இது வந்து நான் ஏன் இந்த கிருத்திகை திரியோதசியில் சொல்கிறேன்னா, கிருத்திகைனாலே ரொம்ப பவர்ஃபுல், அதுவும் திரியோதசி. உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், திரியோதசி அந்த டைமில் வந்துட்டு நீங்கள் என்ன நினச்சி நீங்கள் சிவபெருமான வழிபாடு பண்ணினாலும் என்ன நினச்சி நீங்கள் கேட்டாலும் அப்படியே நடக்கக்கூடிய ஒரு டைமிங் தான் இந்த திரியோதசி டைம். ஸோ இந்த திரியோதசியில் நம்ம கேட்க வேண்டிய எதுனாலும் வந்து நீங்கள் கேட்கலாம். இப்போ அந்த அண்ணா சொல்லி கொடுத்த ஒரு மெத்தட் என்னென்னா, அவர் ஒரு மந்திரம் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு எமர்ஜென்சிக்கு நீங்கள் ஏதாவது யூஸ் பண்ணுறீங்க, ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னா உடனே இந்த விஷயத்த செஞ்சுட்டு அதை செய்யுங்க, இதை சொல்லிட்டு அதை பண்ணுங்க, அப்போ வந்து இன்னுமே வந்து பவர்ஃபுல்லாக உங்களுக்கு அதுக்குண்டான ரிசல்ட்டுங்கிறது வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு சர்வகாரிய சித்தி நம்பர் ஒன்று இருக்குங்க. அந்த நம்பரை வந்துட்டு ஒரு இருபத்தெட்டு முறை ஒரு நோட்டில் வந்து எழுதி வச்சுக்க சொன்னாங்க. அதை எந்த விஷயம் நீங்கள் செய்யறனாலும் இந்த நம்பரை பயன்படுத்துங்க. இந்த நம்பரை பயன்படுத்திட்டு நீங்கள் இந்த முருகனோட இந்த மந்திரத்தையும் ஒரு இருபத்தெட்டு முறை சொல்லும் போது அல்லது எழுதும் போது நீங்கள் நினைக்கிற விஷயன்றது நடக்கும். இதை வந்து அவர் வந்து ரொம்ப பல வருஷமாக வந்து இதை ஒரு பழக்கமாகவே வச்சுருக்காராம்.
எந்திரிச்ச உடனே அன்னைக்கு நாள் எனக்கு நல்லா இருக்கணும், நான் நினைக்கிற விஷயம் நடக்கணுன்றக்காக வேண்டி இது ஒரு பழக்கமாகவே அவர் எந்திரிச்சோன்னே வந்து பண்ணுவாராமாங்க. இதுதான் அந்த சர்வ காரிய சித்தி நம்பர்னு சொல்கிறது. இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் நான் அந்த அண்ணா ஃபாலோ பண்ணுற மாதிரி நீங்கள் ரெகுலராக பண்ணாலும் ஓகே, இல்லை உங்களுக்கு ஏதாவது எமர்ஜென்சி சுச்சுவேஷனுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி வேணாலும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த நம்பரை வந்துட்டு ஒரு இருபத்தெட்டு முறை ஒரு நோட்டில் வந்து நீங்கள் எழுதுங்க. தனியாக இதுக்குன்னே ஒரு நோட்டு நீங்கள் போட்டுட்டாலும் பரவாயில்ல, ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா நிறைய விஷயங்கள் நமக்கு நடக்கணும்னு நினைக்கும் போது ரொம்ப எளிமையாக உட்கார்ந்த இடத்துல இருந்து எந்த ஒரு கட்டுப்பாடுகளுமே இல்லாமல் மனசார நினச்சி இது செய்யலாம் அப்படிங்கிற ஒரு முறையை தான் அவர் சொல்லியிருக்காரு. எந்த கட்டுப்பாடுகளுமே கிடையாதான் இதுக்கு. ஸோ இதை நீங்கள் தாராளமாக யார் வேணாலும் எப்போ வேணாலும் இது செய்யலாம். ஸோ நாளைக்கு வந்து கிருத்திகை அப்படின்றனால உங்களுக்கு திரையோதசி இருக்கனால நினைக்கிற விஷயங்கள் சீக்கிரமாக நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. அதனால் இதை ட்ரை பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். நான் இப்போ இந்த மந்திரம் வந்துட்டு என்னென்னா, ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், இந்த மந்திரம் தாங்க. இதை மட்டும் நீங்கள் சொல்லிட்டு வெளியே போய் பாருங்க அப்படிங்கிற மாதிரி அந்த அண்ணா சொன்னாங்க. இந்த மந்திரத்தில் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, இது முருகனே சொன்ன ஒரு மந்திரம் அப்படியாக சொல்லப்பட்டிருக்குங்க. அதாவது என்னன்னா, இந்த மந்திரத்தை மட்டும் நீ சொல்லு, எந்த கர்மாவும் வந்து உன்னை தடுத்து நிறுத்தாது. இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீ என்ன வேணாலும் செய்யி, நான் பார்த்துக்கிறேன், நான் துணையாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இதற்கு ஒரு அர்த்தம் இருக்குது. அதனால் எந்த கர்மாவும் இந்த மந்திரத்துக்கு முன்னாடி வந்து தடையாக நிற்காது. நீங்கள் எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் இந்த மந்திரத்தையும் வந்து ஒரு இருபத்தெட்டு முறை சொல்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் எழுதுறவங்க நோட்டில் இருபத்தெட்டு முறை இந்த மந்திரத்தை எழுதிட்டு நீங்கள் அதை சொல்லலாம் வாயால். அந்த நம்பரையும் இருபத்தெட்டு முறை சொல்லிட்டு எழுதலாம். இப்படி இருக்குது. நீங்கள் எந்த இடமாக இருந்தாலும் இந்த மந்திரத்தை வாயால் சொல்லிகிட்டே இருக்கிறதுங்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரியும் சொன்னாங்க. நீங்கள் வெளியில் போகிறீங்களா, அந்த மந்திரத்தை அப்படியே சொல்லிகிட்டே போங்க, இதை எழுதி வச்சுட்டு இப்படி சொல்லிகிட்டே போங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ இது உங்களுக்கு எப்படி ஃபாலோ பண்ணணும்னு தோணுதோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. எழுதுறவங்க எழுதலாம், வாயால் சொல்கிறவங்க சொல்லலாம், எவ்வளோ வாட்டி வேணாலும் சொல்லுங்கள். இருபத்தெட்டு முறைங்கிறது ஒரு முறை இருக்குது. உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை நீங்கள் சொல்லலாம். சரிங்களா? என்ன விஷயம் வேணுமோ அதை மனசார நினச்சிட்டு இன்றைக்கே கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வேணாலும் ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் நினச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த சர்வகாரிய சித்தி நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இந்த மந்திரத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டில் சும்மா டெஸ்ட் பண்ணி பாருங்கள், ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறத அந்த அண்ணா சொல்லியிருக்காங்க. அந்த அண்ணாக்கு ஒரு நன்றிகளை சொல்லிக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நமக்கு சொன்னதுக்காக வேண்டி ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மந்திரம் எப்படி உங்களுக்கு வேலை செய்யுது, எந்த மாதிரி ஒர்க் அவுட் ஆகுதுங்கிறத இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு வந்து எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இது பார்க்குற மற்றவங்களுக்கும் ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படிங்கிறத நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.